அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஆவாரம் பூ வச்சு ஒரு பருப்பு குழம்பு பார்க்கலாம். இது வந்து காரான் பொருப்பு அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் சைடில். இது முருங்கை இலை போட்டு இல்லைன்னா சொரக்காய் போட்டு செய்கிற ஒரு பருப்பு குழம்பு. இது வந்து ஆவாரம் பூ போட்டு செய்கிறேன் இன்றைக்கி. பருப்பு துவரம் பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது 2 பேருக்கான அளவு. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு பருப்பு நல்லா கழுவிட்டு அதில் சேர்க்குறேன். ஆவாரம் பூ எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப நல்லது. குளிர்ச்சி, டயபெட்டிக்ஸ்க்கு நல்லது. சும்மாவே டீ மாதிரி போட்டு குடிக்கலாம், அது எல்லாமே தெரியும். பட் இது வந்து பருப்பில் போடப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2-3 ட்ராப்ஸ் வந்து விளக்கெண்ணெய் போட்டு நம்ம எப்போவுமே பருப்பு வேக வைப்போம்ல, அந்த மாதிரி வேக வைக்கலாம். ஒரு 3-4 விசில் வந்துருச்சு மீடியமில். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ணிவிட்டு பார்த்தா நல்லா வெந்திருக்கு பருப்பு. இது கொஞ்சம் கடைஞ்சி விட்டுக்கிறேன். பருப்பு கொஞ்சம் நல்லா கடைஞ்சாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா பருப்பு பருப்பாக இருக்கும். வெந்துருச்சு நல்லா. இப்போது இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்தி கொதிக்க வச்சுட்டு ரசத்துக்கு தனியாக அந்த பருப்பு தண்ணி எடுத்துருவேன். மீடியமில் ஒரு 2 to 3 minutes இருந்தால் போதும். அப்போ வந்து லைட்டாக ஒரு நுர கட்டின மாதிரி வரும், அது வரைக்கும் இருக்கட்டும். இது ஆவாரம்பூ ஃப்ரெஷ்ஷாக பறித்தது. இந்த மாதிரி இலை குச்சி எல்லாம் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அந்த மொக்கு இருக்கும்ல, அது இருக்கலாம், பூவும் மொக்கும் இருக்கலாம். இலை அந்த குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சம் நல்லா நுர கட்டின மாதிரி வந்துருச்சு. கொஞ்சமாக அந்த தண்ணியை இருத்துட்டேன் ரசத்துக்காக, பருப்பு ரசத்துக்கு. இந்த அளவுக்கு தண்ணி இருக்கட்டும். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. இது வந்து முருங்கைக்கீரை போட்டு சித்தர் சொன்ன முறையில், வள்ளலார் சொன்ன முறையில் சுத்தி செஞ்ச உப்பு. இதோட வீடியோ நான் மறுபடியும் போட்டிருக்கேன் முதல்லையே, அது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 7-8 சின்ன வெங்காயம் பாதி பாதியாக கட் பண்ணது இதோட சேர்த்தி மூடி வச்சு வெயிட்டு போட்டு வெங்காயம் வேகிறதுக்காக ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போது இந்த ஆவாரம் பூவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இலை அந்த குச்சி அதெல்லாம் எடுத்துட்டு அந்த மொக்கு ஒரு 2-3 இருக்குது, கூடவே கொஞ்சம் பாருங்கள் அந்த மொக்கு இதெல்லாம் அதுவும் இருக்குது, பூவும் இருக்குது. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி உப்பு காரம் வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போது அந்த பூவை சேர்த்திடலாம். இதோட தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு பூ கொஞ்சம் பூச்சி இருக்கா, எறும்பு இருக்கா, புழு இருக்கா எல்லாம் செக் பண்ணிக்கணும். யூஸ்வலாகவே நம்ம நலங்கு மாவுக்கெல்லாம் அரைக்கும்போது ஆவாரம் பூ போடும்போது சின்ன சின்ன புழு மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து கரெக்டாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி போட்டுட்டு இப்போ நான் போட்டது வந்து தாளிக்கிற வடகம், அது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிற வடகமும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் ஊற்றிருக்கேன். பச்சை நல்லெண்ணெய் அப்படியே ஊற்றிடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பச்சை நல்லெண்ணெய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிற வடகம் சேர்த்திருந்தேன். இப்போ மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுட்டு வெயிட்டு போடுறேன். சவுண்டு அந்த விசில் வர ஆரம்பிக்கும்ல, அந்த டைமில் ஆஃப் பண்ணிட்டா போதும். ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், கலர் பாருங்கள், நல்லா எண்ணெய் திரண்டு மேலே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு புளியெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் கொத்தவரங்காயில் பொரியல் கொஞ்சமாக புளி ஊற்றி கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சுருந்தேன். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எல்லா பொரியலுக்குமே கூட தொட்டுக்க ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், கொஞ்சம் தண்ணி மாதிரி. அப்போ தான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஆவாரம் பூவில் நம்ம செஞ்சுருக்கிறோங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஆவாரம் பூ பருப்பு குழம்பு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஈஸியாக செய்யுங்க, டேஸ்டியாக சாப்பிடுங்க. Thank you.